திராவிடனல் திருநாடு நம் தமிழ்நாடு, இங்கு சாரண சாரணியரின் வைர விழாவில் பெருந்திரளணியாய் நீ கூடு என்று இந்த பெருவிழா எடுக்க பேராற்றல் தந்த இரும்பின் தொன்மை உயர்த்திய அருந்தமிழ் புதல்வர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை இந்த சாரணிய சங்கமம் பெருமையுடன் வரவேற்கிறது. இங்கிலாந்து நாட்டைச் சார்ந்த பேடன் பவுல் என்பவரால் தோற்றுவிக்கப்பட்ட இந்த சாரண சாரணியர் இயக்கத்தில் ஜம்பூரி என்று சொல்லக்கூடிய பெருந்திரளணி நான்காண்டுகளுக்கு ஒருமுறை சிறப்பாக நடைபெறும். இதன் ஐம்பதாம் ஆண்டு பொன் விழாவானது இரண்டாயிரமாவது ஆண்டில் முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் தலைமையில் சென்னை துரைப்பாக்கத்தில் நடைபெற்றது. இவ்வியக்கத்தின் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வைர விழாவானது நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களால் திருச்சி மாவட்டம் மணப்பாறை சிப்காட்டில் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவில் உலகளவு சாரண சாரணியர்களின் கூடுகையோடு நடைபெற்று வருகிறது. மேலும் முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவாகவும் சேர்த்து இதனை நடத்த ஒப்புதல் பெற்றதும் சாதனையின் சிறப்புமிகு மணிமகுடமாகும். தமிழ்நாட்டில் இவ்வைர விழா நடைபெற முழுமுதற் காரணமாயிருந்து நிதி ஒதுக்கீடு செய்தவரும் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்தான். அவரின் சீரிய தலைமையில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்வை துவக்கி வைத்து அலங்கார ஊர்தியில் பாரத சாரண சாரணியர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்று இளைஞர்களின் உந்து சக்தியாக நின்று மினி இந்தியாவையே வலம் வந்த இவரின் கம்பீரம் வரலாற்றின் பக்கங்களில் என்றென்றும் வைரங்களாக மிளிரும். பிற இடங்களில் ஒன்பது முதல் பன்னிரண்டு மாத காலம் எடுக்கக்கூடிய இந்த நிலச்சீரமைப்பு வேலையானது நாற்பத்தி ஐந்து நாட்களிலேயே வைர விழா நடத்தும் அளவிற்கு சொர்க்க பூமியாக மாற்றப்பட்டுள்ளது என்றார் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மேற்கொண்ட முழுவீச்சுடன் கூடிய இரவு பகல் பாராத செயலாக்கமே முக்கிய காரணமாகும். இங்கு சாரணர்களுக்காக இரண்டாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட பாதுகாப்பான கூடாரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. முப்பத்தி மூன்று பல்வேறு துணைக்குழுக்கள் அமைக்கப்பட்டு பணிகள் செவ்வனே மேற்கொள்ளப்பட்டன. அனைவருக்கும் உணவு, குடிநீர், கழிப்பறை வசதிகள் சுகாதாரமாய் செய்து தரப்பட்டுள்ளன. இருபத்தி ஐந்து படுக்கை வசதிகளுடன் கூடிய இரண்டு மருத்துவ கூடாரங்கள் மற்றும் பதினைந்து நடமாடும் மருத்துவ வாகனங்கள், பதினைந்து அவசர சேவை ஊர்திகள், தீயணைப்பு வாகனங்கள், கண்காணிப்பு கேமராக்கள், தடையில்லா மின்சாரம், அதிவேக இன்டர்நெட் போன்ற அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் இவ்வளாகத்தில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு விளக்க கண்காட்சி, குளோபல் வில்லேஜ் எனும் நீடித்த நிலையான வளர்ச்சி இலக்குகளை விளக்கும் அரங்குகள், வண்ண மலர்ச்செடிகளால் வடிவமைக்கப்பட்ட சாரணிய இலச்சினை, தமிழ்நாடு எக்ஸ்போ கண்காட்சி அரங்கம், சாகச நிகழ்விடம், அமுதம் பல்பொருள் விற்பனை அங்காடி, ஆவின் விற்பனை மையம் என எல்லா வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன.
உலக நாடுகளிலிருந்தும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வந்துள்ள இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட சாரண சாரணியர்கள் எதற்கும் தயாராக இருத்தல் என்ற இலக்குடன் தினசரி நடைபெறும் பல்வகை போட்டிகளில் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். கலைத்திட்டம், அணிவகுப்பு, இசைக்குழு அணிவகுப்பு, நாட்டுப்புற நடனம், மாநில நுழைவாயில், வீரதீர செயல்பாடுகள் போன்ற பல்வேறு செயல்பாடுகளில் மாணவர்கள் ஆர்வமுடன் ஈடுபட்டு வல்லரசு இந்தியாவிற்கான அடித்தளம் அமைத்து வருகின்றனர். அறுபத்து நான்கு நாடுகளைச் சேர்ந்த பன்னாட்டு பதிப்பகங்கள் பங்கேற்ற புத்தக திருவிழா, chess olympiad, Formula four car race, Khelo India போன்று இவ்வைர விழாவும் பன்னாட்டு பார்வையில் தமிழ்நாட்டை இன்னொரு முறை தலை நிமிர்த்தி இருக்கிறது. இந்த சாரண சாரணிய வைர விழா மற்றும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு பெருந்திரளணியானது இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற பொய்யாமொழி புலவரின் வாக்கிற்கேற்ப நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் மட்டுமே இவ்விழா இவ்வளவு சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் நடந்தேறியுள்ளது என்பதற்கு இங்கு உள்ளோரே சாட்சி. இவர்களின் கூற்றே கூறும் இதன் மாட்சி.
Very informative. Best hospitality.
Ekdam thrilling experience.
Truly memorable.
I enjoyed a lot.
New experience. Really enjoying this camp. We feel safe. Exciting. I like this place. Excellent Jamboree.
मुझे Tamilnadu government पे गर्व है।
சாப்பாடுலாம் சூப்பரா இருந்தது. I feel like a home.
Tamilnadu is best.
Tamilnadu is the best.
I love Tamilnadu.
Salute Tamilnadu C M sir.
Thanks to our Tamilnadu Honorable C M.
Thanks to our Honorable C M.
Thank you Chief Minister of Tamilnadu. Thanks to Tamilnadu C M. Thanks to Tamilnadu C M.
இலங்கை சார்பா இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Tamilnadu C M K অনেক অনেক ধন্যবাদ।
Thanks to Tamilnadu C M. I love Tamilnadu C M.
माननीय मुख्यमंत्री एम के स्टालिन जी का बहुत बहुत धन्यवाद।
Tamilnadu Chief Minister Kunandre. Thanks to Tamilnadu C M.
Thanks to Tamilnadu C M.
Tamilnadu is best. Thank you, Tamilnadu Chief Minister.